வபரகாத்துஹு. நம்மை எல்லாம் முஸ்லிமாக முஃமினாக பிறக்க வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் எம்பெருமானார் முத்து முஹம்மது முஸ்தபா கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் உம்மத்தில் ஆக்கி அருள் புரிந்தானே, அந்த அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். மேலும் நாமெல்லாம் நேர்வழியை அடைய வேண்டும் என்று காமிலான ஷேகுமார்களின் கரங்களை பிடிக்க வைத்தானே, அப்படிப்பட்ட அல்லாஹு தாலாவிற்கே எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சுமாராக ஒரு 1440 வருடங்களுக்கு முன்பு நாம் எடுத்து பார்த்தோமே ஆனால், இன்றைய இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிகவும் அழிவிற்கு நெருக்கமாக இருந்தது. இந்த மார்க்கத்தை எத்தி வைக்க வந்த முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொலை செய்வதற்கும் அந்த காஃபிர்கள் நெருங்கிவிட்டார்கள். ஏன் தெரியுமா? ஒரே ஊருல தன் கண்ணு முன்னாடி வளர்ந்துகிட்டு இருந்த ஒரு முஹம்மது நபி என்கின்ற ஒரு நபர்கள் தனது 40 வயதிலே ஓரிரை கொள்கையை எத்தி வைக்கிறார்கள். அதாவது அல்லாஹ் ஒருவன் தான் இலாஹ், அவனை மட்டுமே வணங்க வேண்டும் என்கின்ற ஒரு கொள்கையை தனது 40வது வயதில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எத்தி வைக்கிறார்கள். இதை ஏற்க மறுத்த காஃபிர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களையே கொல்லுவதற்கு முயன்று விட்டார்கள். ஆனால் இதை ஏற்றிருந்த சஹாபாக்கள் கண் சிமிட்டும் நேரம் கூட நபிகள் நாயகத்திற்கு எந்த ஒரு தவறும் எந்த ஒரு ஆபத்தும் ஏற்படாமல் அவர்கள் பாதுகாத்து கொண்டிருந்தார்கள். இந்த நிலைமை மிகவும் மோசமாக ஆகியது. இன்னும் ஒரு சில நாட்கள் ஒரு சில வாரங்கள் அந்த மக்கா என்னும் நகரில் நாம் இருப்போமே ஆனால் இந்த குஃபார்கள் நம்மளை கொன்று விடுவார்கள் என்கின்ற ஒரு நிலைக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இஸ்லாமிய சகோதரர்களான சஹாபாக்கள் அனைவர்களும் தள்ளப்பட்டு விட்டார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு முடிவெடுத்தார்கள். இங்கிருந்து நாம் வேறொரு நாட்டிற்கு அல்லாஹ்வின் பாதையில் ஒரு ஹிஜ்ரத்தை நாம் மேற்கொள்ள வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முயற்சி எடுக்கிறார்கள். இதில் முதல் விஷயமாக தனது தோழர்களிடம் சொல்கிறார்கள், சஹாபாக்களே, நம்மளுடைய நிலை ரொம்ப இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கிறது. இந்த இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு பின் கியாம நாள் வரை செல்ல வேண்டும் என்று சொன்னால் நம் அனைவரும் உயிருடன் இருந்து இந்த கலிமாவை எத்தி வைக்க வேண்டும் என்கின்ற நிலையில் நாம் இருக்கிறோம். எனவே நீங்கள் இங்கிருந்து மதினா நகரம் நோக்கி ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது தோழர்களிடத்தில் உத்தரவிட்டார். தனது தோழர்களில் பணக்கார சஹாபாக்களும் அந்த நிலையில் இருந்தார்கள், மிகவும் ஏழையான சஹாபாக்களும் இருந்தார்கள்.
சில சஹாபாக்கள் வசதியானவர்கள், அவர்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு செல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னால் முடிந்த சஹாபாக்களுக்கும் உதவி செஞ்சாங்க. ஏழ்மையான சஹாபாக்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்னுடைய எஜமான் சொல்லிட்டாங்களே அப்படிங்கிற வார்த்தைக்காக அவங்களும் மேற்கொள்ள ஆரம்பித்து விட்டார்கள். இந்த ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்களே சஹாபாக்கள், இந்த காஃபிர்களுக்கு பயந்து ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்களா? ஒரு காலமும் அவ்வாறு கிடையாது. அவர்கள் கல்பில் அல்லாஹ் ஒருவனுக்கு மட்டுமே பயம் இருந்தது. அவனை ஒருவனையே இலாஹாக்கி வைத்திருந்தார்கள். அவர்கள் இந்த குஃபார்களை நினைத்து பயப்படவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தைக்கு கட்டுப்பட்டு ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள் அல்லாஹ்வின் நல்லடியார்களே. எனவே சஹாபாக்கள் எல்லாம் ஹிஜ்ரத்து செய்தார்கள். சஹாபாக்கள் இவ்வாறு வீரமாக ஹிஜ்ரத்து செய்ததற்கு ஒரு படிப்பினையாக நாம் உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். உமர் ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹிஜ்ரத்து செய்யும் பொழுது மக்கா காபத்துல்லாவில் வந்து 2 ரக்காயத்து தொழுதார்கள். தொழுதுட்டு அங்கிருந்த மக்கா குஃபார்கள் அந்த தலைவர்களிடத்துல போய் கேட்குறாங்க, சொல்றாங்க, இந்த மாதிரி நான் வந்து அல்லாவையும் அவர்களுடைய தூதரான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் பின்பற்ற ஆரம்பிச்சிட்டேன், அவங்களுடைய கருத்துப்படி இப்போ நான் ஹிஜ்ரத்தும் மேற்கொள்ள போகிறேன் என்று சொல்லிட்டு ஒரு வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு செய்தியை சொல்கிறார்கள். வரலாற்று ஆசிரியர்கள் அதை எழுதும்போது திகைத்து நின்ற சம்பவம் என்று சொல்வார்கள். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், எவனுடைய மனைவி விதவையாக வேண்டுமோ அவனும், எவனுடைய பிள்ளைகள் அனாதையாக வேண்டுமோ அவனும், எவனுடைய தாய் தந்தைகள் தனது மகனை இழக்க வேண்டுமோ அவனும், நான் இப்ப ஹிஜ்ரத்துக்கு போறேன், முடிஞ்சா என் பின்னாடி வாடா என்பதாக சொல்லி உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு வீர வசனத்தை பேசி அங்கிருந்து ஹிஜ்ரத்தை மேற்கொண்டார்கள் என்று நாம் வரலாறுகளில் பார்க்க முடிகிறது நண்பர்களே. அவர்கள் அப்படி சொல்லி இருந்த அங்கு மேற்பட்ட 70 நபர்களுக்கு மேற் தலைவர்கள் இருந்தார்கள் மக்கா குஃபார்கள். அத்துணை நபர்களில் ஒருவர் கூட உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை பின்பற்ற முடியவில்லை. ஆனால் அவர்களுடைய வீரம் அவ்வளவு பெரியது. நம் அனைவர்களுக்கும் தெரியும், உமர் என்று சொன்னாலே அரபு அமீரகமே நடுங்கும் என்று சொல்வார்கள். அப்பேற்பட்ட சஹாபாக்களில் அவர்களும் ஒருவர். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீரம் ஒரு பக்கம் இருக்க, இவர்களுடைய ஹிஜ்ரத்தின் மூலம் நமக்கு படிப்பினை என்ன கிடைக்கிறது என்று பார்ப்போமே ஆனால், இஸ்லாமிய விஷயங்களை, மார்க்க சட்டங்களை, மார்க்க விஷயங்களை எத்தி வைக்கும் பொழுது நமக்கு என்ன ஒரு இடையூறுகளோ பிரச்சனையோ வந்தாலும் அதை நாம் தைரியமாக வீரமுடன் எத்தி வைக்க வேண்டும் என்கிறது உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஹிஜ்ரத்தின் மூலம் நமக்கு படிப்பினையாக கிடைக்கிறது நண்பர்களே. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய ஹிஜ்ரத் ஒரு பக்கம் இருக்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மேற்கொண்ட ஹிஜ்ரத்தும் மிக சிறப்பாக இருந்தது நண்பர்களே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா நீங்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது அருமை சஹாபியான அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கூப்பிட்டு, இங்க பாருப்பா, அல்லாஹ் என்னை ஹிஜ்ரத் மேற்கொள்ள சொல்லிட்டான், நீங்க என்னுடைய இந்த படுக்கை இருக்கு, இந்த இடத்துல நீங்க படுத்துக்கங்க.
நான் இங்கிருந்து நான் இப்ப நான் இரவோட இரவா நான் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டுறேன். நான் இங்க மக்கால சில நபர்கள் என்கிட்ட பொறுப்பு கொடுத்துருக்காங்க, சில தீனார்கள்லாம் கொடுத்துருக்காங்க. அதை நான் உங்ககிட்ட கொடுக்குறேன். இந்தந்த நபர்கிட்ட நீங்க அதை திருப்பி கொடுத்துட்டு நீங்க நான் மதினால வந்து சந்திச்சிருங்க என்பதாக சொல்லி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிட்டாங்க. அலிநாயகமும் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிற்கு ஏற்ப அவர்களும் படுத்து விட்டார். இதன் மூலம் என்ன நமக்கு படிப்பினை கிடைக்கிறது? ஒரு உஸ்தாத் நமக்கு ஒரு கட்டளையை விதித்தார்கள் என்றால் அதற்கு அப்படியே அடிபணிய வேண்டும் என்கின்ற படிப்பினை அலிநாயகம் செய்த சம்பவத்தின் மூலம் நமக்கு கிடைக்கிறது நண்பர்களே. பிறகு அந்த சம்பவம் நீண்ட சம்பவம், நம் அனைவர்களுக்கும் தெரியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியே வருகிறார்கள். காஃபிர்கள் அவர்களை கொலை செய்வதற்கு நிற்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கையில் ஒரு பிடி மண் எடுத்து திருவசனத்தை ஓதி இப்படி காத்துல விடுறாங்க. அவங்க எல்லாத்துடைய கண்ணில் அது விழுந்துருச்சு. அங்கிருந்து தப்பி சென்ற நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது அருமை தோழரான அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய வீட்டிற்கு செல்கிறார்கள். அங்க போறாங்க. நடு இரவு. ஏன்னா சும்மா இந்த காலத்திலே இரவு நேரங்கள்ல ரொம்ப இருளாக இருக்கும். பாலைவனத்துல எந்த ஒரு வெளிச்சங்களும் இல்லாத அந்த ஒரு நேரத்துல, இரவு நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வீட்டுக்கு போறாங்க. கதவு திறந்துருக்கு. என்னடா கதவு இந்த நேரத்துல திறந்துருக்கு அப்படின்னு சொல்லி, யா அபாபக்கர் அப்படிங்கிறாங்க. லப்பைக் யா ரசூலல்லாஹ் என்று உள்ளிருந்து அபூபக்கர் நாயகத்துடைய சத்தம் வெளியே வருகிறது. அதிர்ச்சியுடன் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன ஒரு வார்த்தை நபிகள் நாயகத்தினுடைய உள்ளத்தை கவர்ந்து விட்டது. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், யா ரசூலல்லாஹ், நீங்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று சொன்னீர்கள். தாங்கள் எப்பொழுது வருவீர்கள் என்று எங்களுக்கு தெரியவில்லை. எந்த சமயத்தில் வந்தாலும் அதற்கு நான் என்னை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று தான் நான் எனது கதவையும் நானும் விழித்துக் கொண்டிருக்கிறேன் ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். பிறகு அங்கிருந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்கிறார்கள். மக்கா வழியா செல்லாமல் யமன் தேசம் வழியாக சென்று சுத்தி ஒரு வழியாக செல்கிறார்கள். செல்லும் வழியில் பார்த்தால் அவர்கள் ரொம்ப தூரம் சென்றுட்டாங்க. அங்க சவுறு குகைன்னு சொல்லி அங்க அந்த குகை இருக்கக்கூடிய மலையை அடைகிறார்கள். அந்த மலையில போய் மேலே போனால் அந்த சவுறு குகை இருக்கு. அப்ப பார்த்தா அது ரொம்ப இருகலான ரொம்ப குட்டியான குகை. அதுக்குள்ள ஒரு நபர் இருக்கிறதே ரொம்ப கஷ்டம். இங்க 2 பேர் இருக்கிறாங்க. உள்ள பார்த்தா ரொம்ப அசுத்தமான ரொம்ப ஆபத்தான முறையில் இருக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்கன்னா, முதல்ல நான் போயிடுறேன்னு சொல்லி என் நாயகத்துக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உள்ள போய் அந்த இடத்த ஃபுல்லாக சுத்தம் பண்ணிட்டாங்க. அங்கங்க பார்த்தீங்கன்னா ஓட்டை ஓட்டை ஓட்டையா இருக்கு. என்னடா இது இத்தனை ஓட்டை இருக்கே அப்படின்னு, இதிலிருந்து ஏதாவது ஒரு தீங்கு வந்து நாயகத்தை தீண்டி விடக்கூடாது என்று சொல்லி தன்னுடைய ஆடைகளிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வெட்டி வெட்டி அந்த ஓட்டையை அடைக்கிறார்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. எல்லா ஓட்டையும் அடைச்சிட்டாங்க. ஒரே ஒரு ஓட்டையை மட்டும் அவங்களால அடைக்க முடியல. அதுக்கு மீறி உடையை எடுத்தார்கள் என்றால் மானத்துடைய அளவை மறைக்கக்கூடிய அளவுக்கு மேலே போயிடும். அதனால அந்த ஓட்டையை மறைக்காமலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ள கூப்பிட்டு தங்க வைக்கிறாங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு.
அபூபக்கர் இஸ்லாத்தின் முதல் ஹலீஃபா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமர்ந்திருக்க, ஈருலக இரட்சகர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மடியில படுத்திருக்கிறாங்க. அந்த ஒரு ஓட்டைக்குள்ள அபூபக்கர் நாயகம் தனது கட்டை விரலை வைத்து மறைத்து விடுகிறார்கள். அந்த அளவுக்கு வச்சு அதை வச்சு மறைச்சிட்டாங்க. அந்த சமயத்துல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஈருலகத்தினுடைய இரட்சகர் காலை குறுக்கிட்டு படுத்துட்டு கிடக்குறாங்க. அந்த சவுர் குகையில காலை குறுக்கிட்டு படுத்திருக்காங்க. அன்று மட்டும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வாறு அந்த வேர்வையும் இரத்தத்தையும் சிந்தாமல் இருந்திருந்தால் இன்று நமக்கு இஸ்லாமிய மார்க்கம் கிடைத்திருக்காது, குர்ஆன் கிடைத்திருக்காது, அஹாதீசுகள் கிடைத்திருக்காது. இன்று நாம் இஸ்லாமிய பெயர்களை வைத்து முஸ்லீமாக வாழ்ந்திருக்க முடியாது, தொப்பி ஜுப்பாக்களை போட்டு நம்மால் சந்தோஷப்பட்டிருக்க முடியாது, குர்ஆன் ஓதி இன்பம் பெற்றிருக்க முடியாது. அன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது உடலை குறுக்கிக் கொண்டார்கள். இன்று அவர்களுடைய மார்க்கத்தை அல்லாஹ் உலகமெங்கும் விசாலமாக ஆக்கிவிட்டான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப அந்த இடத்துல அவங்க படுத்திருக்கும் பொழுது கட்டை விரலை வைத்து அடைத்திருந்தார்கள். அதுக்குள்ள வந்து ஒரு பாம்பு வந்து அபூபக்கர் ரலியல்லாஹுடைய காலை கடிச்சிருச்சு. காதல் உள்ளம், ரசூலுல்லாஹ் மடியில படுத்திருக்காங்க. அந்த காதல் உள்ளம் என்ன ஆகுது, நபிகள் நாயகத்தை எழுப்பிடக்கூடாதுன்னு வாயின் மூலம் சொல்லாமல் கண்ணின் மூலம் சொல்லிவிட்டது. அந்த காதல் உள்ளம் அழுகை தாங்க முடியல, கத்தனா நபிகள் நாயகம் எந்திரிச்சிருவாங்கன்னு சொல்லி அழுக ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னோட வழியில அழுது அந்த சொட்டுகள் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது விழுந்துருச்சு. எந்திரிச்சு, என்னப்பா தண்ணி ஏதோ சொட்டுதே அப்படிங்கும்போது, இந்த மாதிரி ரசூலுல்லாஹ் இந்த மாதிரி ஒரு ஓட்டையை மட்டும் அடைக்க முடியல, அதுக்குள்ள கால் வச்சிருந்தேன் பாம்பு கடிச்சிருச்சு அப்படிங்கிறாங்க. இப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனது உமிழ்நீரை எடுத்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலில் தேய்த்தார்கள். இதன் மூலம் நமக்கு அது அப்படியே சரியாயிருச்சு. இதன் மூலம் என்ன படிப்பினை கிடைக்கிறது? ஆசாரே முபாரக், நபிமார்களுடைய அவர்களுடைய முடிகள், அவர்களுடைய உடைகள் அனைத்தும் உலக மக்கள் எல்லாம் அனைவர்களுக்குமே ஷிஃபா என்பதும் தெரிய வருகிறது. வலிமார்களுடைய ஆசாரே முபாரக்கும் பரக்கத்தானது என்பதும் நமக்கு தெரிய வருகிறது. நண்பர்களே, இந்த ஹிஜ்ரத்துடைய படிப்பினையில் மாபெரும் நிறைய படிப்பினைகள் எடுத்துக்கொள்ளலாம். அதே சவுர் குகையில் தான் எந்த ஒரு உலகத் தலைவனும் சொல்லாத ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இது மாபெரும் மருந்து நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சவுர் குகையில் இருக்கும்போது காஃபிர்கள் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. ரொம்ப கிட்ட, இங்க இருந்தா அவ்வளோ தூரம்லாம் இல்லை. அங்க அந்த இடத்துல அபூபக்கர் நாயகம் சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், அவங்க சற்று தலையை குமிஞ்சு பார்த்தாங்கன்னா நம்ம ரெண்டு பேரும் மாட்டிக்குவோம் யா ரசூலுல்லாஹ்ங்கிறாங்க. உள்ள பயம் இல்லை, என் நாயகத்துக்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற ஒரு கவலை, என் உயிர் போனாலும் என் ரசூலுல்லாஹ்க்கு எதுவும் ஆயிடக்கூடாதுங்கிற நேரம் சொல்றாங்க. சற்று குமிஞ்சு பார்த்தா மாட்டி விடுமே யா ரசூலுல்லாஹ் அப்படிங்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி கொடுக்கிறார்கள், உலகத் தலைவர் எவரும் அந்த ஒரு வார்த்தையை சொன்னதில்லை. லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா என்கிற ஒரு வார்த்தையை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்விடத்தில் சொல்லி கொடுக்கிறார்கள்.
இதே போல் பிரச்சனை மூசா நபி அவர்களுக்கும் வந்தது. அவர்கள் சொன்ன வார்த்தை இன்ன மஅய்ய ரப்பி சயஹ்தினி என்று சொன்னார்கள். அவர்கள் தன்னை மட்டும் அவரிடத்தில் சேர்த்திக் கொண்டார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒட்டுமொத்த உம்மத்தையும் சேர்க்கும் விதமாக லா தஹசன் இன்னல்லாஹ மஅனா என்று சொன்னார்கள். அதே பொருள்தான் இன்று வரையும் இந்த காலத்திலும் எந்த ஒரு முஃமின்களுக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டால் அல்லாஹ் என்னுடன் இருக்கிறான் என்கின்ற உணர்வு வந்துட்டாலே போதும், அந்த பிரச்சனை நீங்கிவிடும் என்பதாக சொல்லி வரலாறுகளிலும் நம் வலிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றில் நம்ம பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஹிஜ்ரத்தின் மூலம் நிறைய படிப்பினைகளை நாம் பெற முடிகிறது. பிறகு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபூபக்கர் நாயகம் அவர்களும் ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு மதீனாவிற்கு சென்றார்கள். பெரிய சம்பவமாக இருக்கிறது நண்பர்களே. எனவே இந்த ஹிஜ்ரத்தின் படிப்பினைகளை நாம் பெற்று நல்ல வாழ்க்கை வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.